நற்செய்தி வாசகம். புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 8, இறைவார்த்தைகள் 1 தொடக்கம் 4. அக்காலத்தில் இயேசு மலையில் இருந்து இறங்கிய பின் பெருந்திரளான மக்கள் அவரை பின்தொடர்ந்தார்கள். அப்பொழுது தொழுநோயாளர் ஒருவர் வந்து அவரை பணிந்து, ஐயா, நீர் விரும்பினால் எனது நோயை நீக்க உம்மால் முடியும் என்றார். இயேசு தமது கையை நீட்டி அவரை தொட்டு, நான் விரும்புகிறேன், உமது நோய் நீங்குக என்று சொன்னார். உடனே அவரது தொழுநோய் நீங்கியது. இயேசு அவரிடம், இதை எவருக்கும் சொல்ல வேண்டாம், கவனமாயிரும். ஆனால் நீர் போய் உம்மை குருவிடம் காட்டி மோசே கட்டளையிட்டுள்ள காணிக்கையை செலுத்தும். நீர் நலமடைந்துள்ளீர் என்பதற்கு அது சான்றாகும் என்றார். கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
சிந்தனை. இயேசு மலையில் இருந்து இறங்கிய பின் பெருந்திரளான மக்கள் அவரை பின்தொடர்ந்தார்கள். அப்பொழுது தொழுநோயாளர் ஒருவர் வந்து அவரை பணிந்து, ஐயா, நீர் விரும்பினால் எனது நோயை நீக்க உம்மால் முடியும் என்றார். இயேசு தமது கையை நீட்டி அவரை தொட்டு, நான் விரும்புகிறேன், உமது நோய் நீங்குக என்று சொன்னார். உடனே அவரது தொழுநோய் நீங்கியது. ஒருவரை பணிவது என்பது அவருக்கு செலுத்துகின்ற பகிரங்கமான பக்தி மரியாதையாகும். இதையே தொழுநோயாளி இயேசுவுக்கு செய்தார். மேலும் அந்த தொழுநோயாளி இன்னும் அப்பால் சென்று இயேசுவின் மீது தான் கொண்டிருந்த நம்பிக்கையையும் வெளிப்படுத்துகின்றார். நீர் விரும்பினால் எனது நோயை நீக்க உம்மால் முடியும். இயேசுவும் அதனை விரும்பி தமது கையை நீட்டி அவரை தொட்டு குணமாக்குகின்றார். அவரும் குணம் பெறுகின்றார். இங்கு இயேசு அவரை தொடுவது முக்கியமானது. தொழுநோயாளியை தொடுவது தடை செய்யப்பட்ட ஒரு நடைமுறையாகும். காரணம், அவர் அசுத்தமானவர், தீட்டுப்பட்டவர். அவரை தொட்டால் நோய் தொற்றும் பரவும். ஆனால் இயேசு அந்த நடைமுறையை உடைத்து தொழுநோயாளியை தொடுகின்றார். இதன் மூலம் இயேசு அந்த நோயாளியின் மாண்பை உயர்த்தி வைக்கின்றார். இங்கு கேட்கப்பட வேண்டிய ஒரு கேள்வியொன்று, யார் யாருக்கு உயர்ந்த மதிப்பை கொடுக்கின்றனர்? தொழுநோயாளி இயேசுவை பணிவது பெரிதா, அல்லது இயேசு தொழுநோயாளியை தொட்டு குணமாக்கியது பெரிதா? உண்மையிலே இயேசுவே அந்த தொழுநோயாளியை தொட்டு குணப்படுத்தியது மட்டுமல்ல, இந்த செயல் மூலம் தமது அன்பையும் மதிப்பையும் பகிரங்கமாக வெளிப்படுத்துகின்றார்.
நாங்கள் கடவுளுக்கு செலுத்தும் பணிவு, பக்தி, மதிப்பு தனித்துவமானது. அவரை வணங்குகின்றோம், ஆராதிக்கின்றோம், அவர் முன் தாழ் பணிகின்றோம், அவரை நம்புகின்றோம். காரணம், அவர் கடவுள், எல்லாம் வல்லவர் என்பதே ஆகும். ஆனால் கடவுள் எங்களை மதிப்பதற்கு நாங்களும் மாத்திரம். நாங்கள் கடவுளை மட்டுமல்ல, மற்றவர்களையும் மதிக்க வேண்டும். அவர்களுக்குரிய மரியாதையை நாம் கொடுக்க வேண்டும். எவரையும் நாம் விலக்கி வைக்க முடியாது. எவரையும் விலக்கி வைக்க எந்த ஒரு காரணமும் இல்லை என்பதை இயேசு தொழுநோயாளியை தொட்டதும் அவரை நலமாக்கியதுமான செயல்கள் எடுத்து காட்டுகின்றன. தீட்டுப்பட்டவர்கள், பாவிகள், குற்றவாளிகள், ஒதுக்கப்பட்டவர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள் என்று மற்றவர்களால் முத்திரை குத்தப்பட்டவர்களை மதிப்பதும் அவர்களின் மாண்பை பேணுவதும் அவர்களோடு உறவு கொள்வதும் மிகவும் கடினமானது. ஆனாலும் அதற்கு நாம் உடன்பட முடியாது. ஒவ்வொரு மனிதரும் மதிப்புக்குரியவர், மாண்புக்குரியவர். அவர்களும் கடவுளின் சாயலே என்பதை தெளிவாக நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இயேசு தொழுநோயாளியை தொட்டு நலமாக்கியதை இன்று தியானிப்போம். இயேசு வெறுமனே ஒரு நோயாளியை தொட்டு நலமாக்கவில்லை. ஒரு தொழுநோயாளி, அவரை தொடக்கூடாது என்று முத்திரை குத்தப்பட்ட ஒருவரையே இயேசு தொட்டார், நலமாக்கினார். நாங்கள் யாரை தொடக்கூடாது, யாரோடு உறவு கொள்ளக்கூடாது என்று கருதி வாழுகின்றோம். அல்லது யாரை நாங்கள் மற்றவர்களும் தொடக்கூடாது என்று முத்திரை குத்தி வைத்திருக்கின்றோம். செபம். ஆண்டவரே, நாங்கள் உமக்கு செலுத்தும் அன்பில் இருந்து மற்றவர்களுக்கு செலுத்த வேண்டிய அன்பும் மதிப்பும் பாய்ந்து செல்வதாக. ஆமென்.